ஆல்பட்ராஸ்களுக்கு மீள்தன்மை இருந்தாலும் காலநிலை மாற்றம், மாசு மற்றும் அதிகப்படியாக மீன் பிடித்தல் போன்ற காரணங்களால் கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொள்ளுதுங்க. ஆல்பட்ராஸ்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய அச்சுறுத்தலையே லாங் லைன் ஃபிஷ்ஷிங்னு அழைக்கப்படுற ஒரு வகை மீன் பிடித்தல் தாங்க. அதாவது மீன்பிடி படகுல இருந்து நூற்றுக்கணக்கான தூண்டில்களை ஒன்று சேர்த்து ஒரு பெரிய கம்பி மூலமாக வரிசையாக கட்டி கடலில் போட்டுருவாங்க. இதில் தவறுதலாக ஆல்பட்ராஸும் சிக்கிருதுங்க. நல்ல விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக இயற்கை ஆர்வலர்கள் மேற்கொண்ட போராட்டம், இதை பற்றி ஏற்படுத்தின விழிப்புணர்வு மற்றும் இன்னைக்கு இருக்கிற நவீன மீன்பிடி யுக்திகள்னால இது ரொம்பவே குறைஞ்சிக்கிட்டு வருதுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.